சபை உரையாளர் அதிகாரம் நான்கு பிறகு நான் இவ்வுலகில் நடக்கும் கொடுமைகளை எல்லாம் பார்த்தேன் இதோ மக்கள் ஒடுக்கப்பட்டு கண்ணீர் சிந்துகிறார்கள் அவர்களை தேற்றுவார் எவருமில்லை அவர்களை ஒடுக்குவோர் கை ஓங்கி இருந்ததால் அவர்களை தேற்றுவார் எவருமில்லை ஆகையால் இன்று உயிரோடு வாழ்கிறவர்களின் நிலைமையை விட ஏற்கனவே மாண்டு மறைந்து போனவர்களின் நிலைமையே மேலானது என்றேன் இவ்விருசாராரின் நிலைமையை விட இன்னும் பிறவாதவர்களின் நிலைமையே சிறந்தது ஏனெனில் அவர்கள் இவ்வுலகில் நடக்கும் கொடும் செயல்களை பார்க்கும் நிலையில் இல்லை மனிதர் ஏன் இவ்வளவு பாடுபட்டு உழைக்கின்றனர் என்பதையும் கண்டறிந்தேன் இதற்கு காரணம் மனிதரிடையே காணப்படும் போட்டி மனப்பான்மையாகும் இது வீண் செயல் காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும் தம் கைகளை கட்டிக்கொண்டு பட்டினி கிடந்து மடுகிறவர் மடையர் என்று சொல்லப்படுகிறது காற்றை பிடிக்க முயல்வது போன்ற பயனற்ற உழைப்பு இரு கை நிறைய இருப்பதை விட மன அமைதி ஒரு கையளவு இருப்பதே மேல் உலக வாழ்க்கையில் வேறொரு காரியமும் வீண் என்று கண்டேன் ஒருவர் தனி மனிதராக வாழ்கிறார் அவருக்கு பிள்ளையும் இல்லை உடன் பிறந்தாரும் இல்லை என்றாலும் அவர் ஓயாது உழைக்கிறார் ஆனால் தமக்கிருக்கும் செல்வத்தால் ஒருபோதும் மன நிறைவடைவதும் இல்லை தாம் இவ்வாறு உழைப்பதும் எவ்வகையான இன்பத்தையும் அனுபவியாமல் இருப்பதும் யாருக்காக என்று அவர் எண்ணி பார்ப்பதும் இல்லை இது வீணானதும் வருந்தத்தக்கதுமான வாழ்க்கை என்றோ தனிமனிதராய் மனிதராய் இருப்பதை விட இருவராயிருப்பது மேல் ஏனெனில் அவர்கள் சேர்ந்து உழைப்பதால் அவர்களுக்கு மிகுந்த பயன் கிடைக்கும் ஒருவர் விழுந்தால் அடுத்தவர் அவரை தூக்கிவிடுவார் தனிமனிதராய் இருப்பவர் விழுந்தால் அவரது நிலைமை வருந்தத்தக்கதாகும் ஏனெனில் அவரை தூக்கிவிட எவரும் இல்லை குளிரை முன்னிட்டு இருவர் ஒன்றாய் படுத்து சூடு உண்டாக்கி கொள்ளலாம் தனி மனிதனுக்கு எப்படி சூடு உண்டாகும் தனி மனிதரை வீழ்த்தக்கூடிய எதிரியை இருவரால் எதிர்த்து நிற்க முடியும் முப்புரி கயிறு அறுவது கடினம் வயது சென்ற அறிவுரை கேளாத முட்டாள் அரசரை விட விவேகமுள்ள ஏழை இளைஞனே மேலானவன் சிறையில் கைதியாயிருந்தவர் அரியணை ஏறியதும் உண்டு அரசுரிமையுடன் பிறந்தவர் வறியவராவதும் உண்டு ஆனால் இந்த உலகில் வாழும் மக்கள் அனைவரும் அந்த அரச பதவியை ஏற்ற இளைஞனின் சார்பில் இருந்ததை பார்த்தேன் அவன் ஆண்ட மக்களின் எண்ணிக்கைக்கு வரையறையே இல்லை அவன் காலத்திற்கு பின் வந்த மக்களோ அவனில் மன நிறைவடையவில்லை இதுவும் வீணே காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும்